சேமியா கிச்சடி. பட்டை, சோம்பு, லவங்கம், கிராம்பு, கசகசா இலை, கல்பாசி போட்டு தாளிக்கிறது. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு நச்சு வச்சது. அணில் சேமியா 2 பாக்கெட்டு 180 கிராம். சேமியா கிச்சடி ஒரு ஆள் செய்ய போகிறாங்க. சொல்லு, என்ன பண்ணுற? பட்டை கிராம்பு போட்டிருக்கியா?
ஆமாம்.
கோவமாக பேசாமல் நல்லா சத்தமாக ஜாலியாக பேசுவோம். குரலை கேட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்குறாங்க.
பட்டை கிராம்பு போட்டு தாளிச்சிருக்கோம்.
ம்.
இந்த பூண்டு நசுக்கி வச்ச பூண்டு,
ம்.
பச்சை மிளகாய், வெங்காயம், வெங்காயம், கருவேப்பிலை
ம். போட்டிருக்கீங்க.
ஆமாம். போட்டு இதை அப்படியே நல்லா வதங்க விட்டு
அடுத்து தக்காளி போடணுமா?
அடுத்து தக்காளி, கொஞ்சோண்டு இதில் உப்பு.
உப்பு போடும்போது காட்டுங்க.
தக்காளி,
ம்.
தக்காளி இதில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டா சீக்கிரம் வதங்கும்.
ம்.
அதனால் கொஞ்சம் உப்பு.
இது தட்டில் இருக்கிறது 2 பாக்கெட் தானே பிரித்து கூட்டியிருக்கீங்க?
ஆமாம், இங்கே பாரு, தண்ணி ஊற்றிருக்கேன்.
எத்தனை லிட்டர் தண்ணி ஊற்றுறீங்க 2 பாக்கெட்டுக்கு?
ஒரு பாக்கெட்டுக்கு 1/2 லிட்டர் தண்ணி.
இப்போ 2 பாக்கெட்டுக்கு 1 லிட்டர் ஊற்றணுமா?
ஆமாம், கிச்சடியினால கொஞ்சம் கூட ஊற்றணும்.
1.25 ஊற்றலாமா?
ஒன்று ஊற்றினா போதும்.
ம். அடித்து ஊற்றுறாங்களேன்னு நினச்சிருப்பாங்க.
கிச்சடின்னா கொஞ்சம் குழம்பா தானே இருக்கணும்.
ம். மூடி வச்சு கொதிக்க விட்றீங்களா?
சரி, நிறைய மழை வந்துட்டேன்.
மழை நிறைய பெய்யுது, என்ன பண்ணுறது? அதுக்கெல்லாம் சூடாக சேமியா சாப்பிட்லான்னு தான். சரி, இது என்ன மூடிட்டீங்க பாத்திரத்தை?
அது கொதிக்கட்டும், வெங்காயம் கொதிக்கிட்டு இரு, அவசரப்படாது.
இன்னும் எத்தனை நிமிஷம் ஆகும் அது ரெடியாக?
ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். 10 நிமிஷம், 10 நிமிஷம் ஆகும்.
இன்னொரு 10 நிமிஷம் ஆகுமா? கலர் பொடி போடாமல் செய்கிறது அது.
வெள்ளையாக தான் இருந்தால் நல்லாயிருக்கும்.
வெள்ளையாக இருந்தால் நேச்சுரலாக இருக்கும்.
இஞ்சியும் இது நல்லா பூண்டும் கொஞ்சம் பேஸ்ட்டாக போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் இன்னும்
ஆமாம், இஞ்சி பேஸ்ட்டு போடணும் தான்.
ம்
அந்த இஞ்சி நசுக்கி போட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும்.
ம்.
கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிச்சடி கிச்சடி ரெடி.
டேஸ்ட்டு பார்க்க தட்டில் எடுத்து வைக்கிறீங்களா?
ஆமாம்,
கீழே விழுந்துருச்சு பாருங்கள், அதை எடுத்து கீழே போடுங்க. சாப்பிட்டு பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் சாப்பிட்டதை, சமைச்சதை எப்படி இருக்கு? என்ன அசை மட்டும் தெரியுது?
நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கு.
ம்
தேங்காய் சட்னி வச்சு தொட்டுங்க, நல்லாயிருக்கும்.
ம்
இந்த சேமியா கிச்சடியை செஞ்சு நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும்.
ம்
ரொம்ப எண்ணெய் இதெல்லாம் தேவைப்படாது இதுக்கு.
ம்
இந்த குருமா, பட்டாணி குருமா வச்சு சாப்பிட்டீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும் தொட்டுக்க.
ம். எல்லோரும் நீங்களும் எங்கள் அம்மா சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மழைக்கு நல்லா சூடாக.
ஆமாம்.